டெவலப்மெண்ட் இது வரைக்கும் நம்ம trichyயிலேருந்து ரொம்ப கம்மியாக போயிட்டு இருக்கோம். யார் வந்தாலும் இது வரைக்கும் அந்த டெவலப்மெண்ட் எந்த ஆக்ஷனும் எடுத்ததில்லை. அது சம்மந்தமாக நமக்கு ஏதாவது டெவலப்மெண்ட்டுக்கு ஏதாவது சான்ஸ் இருக்கா?
இல்லை, கார்கோ பொறுத்த வரைக்கும் முக்கியமாக என்னென்னா, நமக்கு வந்து அந்த இன்டர்நேஷ்னல் கார்கோ தான் மேக்ஸிமம் ஹேண்டில் பண்ணுறாங்க, ஹேண்டில் பண்ணணும். அது அந்த இன்டர்நேஷ்னல் கார்கோக்கு என்ன ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனை அங்கே நாங்கள் பேசணும், நம்ம விவாதித்தோம். அதில் என்னென்னா, இந்த வைடர் இந்த இப்போயும் கார்கோ போயிட்டுருக்கு. ஆனால் அதை என்ன காரணம் சொல்லிடுறேன் நான்.
ரொம்ப கம்மியாக போயிட்டு இருக்கு சார்.
இப்போ பேசஞ்சர் டிராஃபிக் வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. நமக்கு பேசஞ்சர் டிராஃபிக் இன்க்ரீஸ் ஆகும்போது அது லாஸ்ட் மினிட் புக்கிங்ஸ் நிறைய இருக்குது. கடைசி நேரத்தில் நிறைய பேர் புக் பண்ணுறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, ப்ரையாரிட்டி வந்து அவங்களுக்கு வந்து முன்னுரிமை வந்து பேசஞ்சருக்கு தான் கொடுக்குறாங்க. அப்போ பேசஞ்சர் இதாகி பேசஞ்சர் லக்கேஜ் எல்லாம் ஃபுல்லாகும்போது நீங்கள் இருக்கிற அந்த கார்கோ வந்து நீங்கள் ஏற்ற முடியாத சூழ்நிலை பல நேரங்கள் ஆகுது. குறிப்பாக வந்து இந்த பெரிஷபிள் ஐட்டம்ஸ், இந்த விவசாயம் சார்ந்த அந்த பொருட்கள் பொறுத்த வரைக்கும், இந்த மாதிரி விளைபொருட்கள், வேளாண் விளைபொருட்கள் பொறுத்த வரைக்கும் அது எளிதில் கிடக்கூடிய பொருட்கள் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் போச்சுனால அது முடிஞ்சு போயிடுது. இதனால இந்த கார்கோ வந்து இந்த சரக்குகளை ஏற்ற முடியாத சூழ்நிலையில் பல நேரங்கள் ஆகும்போது அது என்ன ஆகுதுன்னா, சரி இங்கே நம்ம கொண்டு வர முடியாது, கார்கோ போனாலும் ஏற்ற முடியாத சூழ்நிலை போய் இருக்கும்போது அதனால என்னென்னா வேறு இடத்துக்கு கொண்டு போயிடுறாங்க. பெங்களூருக்கு, வேறு சென்னைக்கு, மற்ற கொச்சினுக்கு அவங்க கொண்டு போகிற சூழ்நிலை இருக்குது.
நமக்கு லாஸ்ட்
திருச்சியை சார்ந்த நிறைய பேர் இப்போ அப்படி தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ நான் இந்த பிரச்சனை ஏற்கனவே அந்த ஏர்லைன்ஸ் கம்பெனிக்கிட்டையும் பேசியிருக்கிறேன், இங்கே விமானத்துறை இங்கே விமான நிலைய அதிகாரிகிட்டையும் நான் பேசியிருக்கிறேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வைடர் பாடி ஏர்கிராஃப்ட் இருக்கிறாங்களே, பெரிய விமானங்கள், அது வரும்போது தான் இந்த பிரச்சனைக்குள்ள நிரந்தர தீர்வு வரும். சரி, நான் சில இந்த விமான நிறுவனங்கிட்ட கேட்டேன், டெடிக்கேட்டடாக நீங்கள் கார்கோ மாத்திரம் ஏற்றக்கூடிய விமானங்கள் நீங்கள் ஆப்ரேட் பண்ணலாம்னு சொல்லும்போது அவங்க லாப நஷ்ட நோக்கத்தில் நாங்கள் பண்ண முடியும், ஏற்கனவே எங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனை இருக்குது, கார்கோக்குன்ட்டு நாங்கள் எக்ஸ்க்ளூசிவாக பண்ணணும், யோசிச்சு பார்க்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு நம்ம திருச்சி விமான நிலையத்திலிருந்து நீங்கள் சொல்கிற மாதிரி கார்கோ நிறைய கொண்டு போகக்கூடிய சூழ்நிலை எப்போ வரும்னா, இந்த கம்ப்ளீட்டாக அந்த ரன்வே இந்த எக்ஸ்பேன்ஷன் ஃபுல்லாக முடிஞ்சு இந்த வைடர் பாடி ஏர்கிராஃப்ட் வந்ததுக்கப்புறம் தான் இதுக்கு 100% தீர்வு வரும்னு என்னுடைய நம்பிக்கை. அது கண்டிப்பாக வருங்கிறது அதனால தான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். நாங்கள் இப்போ பேசுறது என்னென்னா, இவ்வளோ பெரிய விமான நிலையத்தை நம்ம கட்டிட்டோம் நம்ம, ஆனால் அது முழுமையாக நம்ம பயன்படுத்த 25 விழுக்காடு நம்ம பயன்படுத்தாத சூழ்நிலை இருக்குது. காரணம் முழுமையாக பார்த்தீங்கன்னா விரிவாக்கம் தான். இந்த விரிவாக்கம், அந்த எக்ஸ்பேன்ஷன் தான். நம்ம எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா என்னென்னா கோஆர்டினேஷன் இஷ்யூஸ் தான். அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு என்னால் முயற்சி நான் செஞ்சுட்டு இருக்கிறேன்.
trichy Thiruvananthapuram விமான சர்வீஸ் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்க ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ். இப்போ டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா மிட் நைட்டில் இருக்குது. நமக்கு பேசஞ்சர்ஸ்க்கு அதை ஆப்ரேட் பண்ண முடியாமல் நாளைக்கு ஃபெயிலியர்னு கொண்டு போய் நிறுத்தி அதை கேன்சல் பண்ணுவாங்க.
இல்லை, அதாவது என்ன மிட் நைட்டுங்கிற காரணம் என்ன, உன்னுடைய காரணம் என்னென்னா, உங்களுக்கு மும்பையாக இருக்கட்டும் திருவனந்தபுரமாக இருக்கட்டும், ஏன் மிட் நைட் கொண்டு வராங்கன்னா, மேக்ஸிமம் வந்து இன்டர்நேஷ்னல் இங்கே திருவனந்தபுரத்துலேருந்தோ மும்பையிலேருந்தோ வெளிநாடுகளுக்கு, குறிப்பாக மிடில் ஈஸ்ட்டுக்கு, இந்த வளைகுடா நாடுகளுக்கு என்னென்னா அங்கே ஏர்லி மார்னிங் தான் போகுது.
அதுக்கு ஏதாவது டைமிங் மாற்ற முடியுமான்னு பார்க்க ஆப்ரேஷன் தான் அது.
உங்களுக்கு ஏர்லி மார்னிங் 3 மணி 4 மணிக்கு அங்கேருந்து கிளம்புது, 4 மணி 5 மணிக்கு கிளம்புது. அப்படி இருக்கும்பொழுது நமக்கு இங்கேருந்து பேசஞ்சர்ஸ் யார் போவாங்கன்னா மெயினாக வந்து வளைகுடா நாடுகளுக்கு தான் போகிறாங்க. அவங்க எல்லாருமே அந்த ஃப்ளைட்டை பிடிக்கிறதுக்காண்டி போவாங்க. குறிப்பாக வந்து திருவனந்தபுரத்துக்குன்னு போகிற ஆட்கள் நம்ம யாரும் மேக்ஸிமம் ரொம்ப கம்மியாக இருப்பாங்க, ஒரு 10 விழுக்காடுக்குள்ளே தான் இருப்பாங்க. 90% நம்மளுடைய இங்கே வளைகுடா நாடுகளுக்கு நம்ம போகிற நம்ம தொழிலாளர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தான் இது பயன்படும். அதுக்காண்டி தான் அந்த இரவு நேரங்களில் அந்த 11 மணி 12 மணிக்கு அந்த மிட் நைட்டை கொண்டு வந்திருக்காங்க.
பட் அது என்னென்னா நீங்கள் சொன்னது வந்து கண்டிப்பாக நான் அது வந்து அந்த விமான நிலைய அந்த அதிகாரி ஏர் இண்டியா அந்த அதிகாரி வந்திருந்தாங்க, அவங்ககிட்ட கண்டிப்பாக பேசுகிறேன். ஏன்னா நம்ம கொடுத்த கோரிக்கை தான், திருவனந்தபுரத்துக்கு வேணும், கொச்சினுக்கு நம்ம சொல்லியிருந்தோம். அந்த கோரிக்கையின் அடிப்படையில் தான் அந்த இது கொண்டு வந்திருக்கிறாங்க. இருந்தாலும் இதில் எவ்வளோ தூரம் அவங்க பயணிகள் வந்து இதில் பயனடைகிறாங்க, இல்லை இதில் ரொம்ப அதில் வந்து ஃபில்லப் ஆக மாட்டேங்க, செய்ய மாட்டேங்க, டைமிங்ஸ் எதாவது மாற்றினா அது பெட்டர். நீங்கள் கண்டிப்பாக நான் யோசனை பண்ணுறேன். ஆனால் என்னோட இது என்னென்னா, நான் அந்த மாதிரி மிட் நைட் கொண்டு வந்தால் தான் அங்கே இருக்கிற ஏர்லி மார்னிங் ஃப்ளைட்டை பிடிக்க முடியும். அவங்களுக்கு இது ஒரு எக்ஸ்ட்ரா ஆப்ஷனு.
ரிட்டர்ன் வர்றது தான் சார் மிட் நைட்டில் வருது நமக்கு, அதுதான் ப்ராப்ளம். இங்கே trichy வரும்போது பார்த்தீங்கன்னா 2 மணி மிட் நைட்டு.
அதை நான் பார்க்க அது உங்களுடைய அது இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்க. நீங்கள் சொல்கிற அந்த டைமிங்ஸ் படி பார்த்து நம்ம அங்கே பார்க்குறோம். அங்கே திருவனந்தபுரத்துலேருந்து என்னென்ன ஏற்கனவே வளைகுடாலேருந்து வருது, வரும்போது அங்கேருந்து எவ்வளோ டைம் கேப் இருக்குன்னு பார்த்துட்டு அப்படி ஏதாவது டைமிங்ஸ் இருந்தால் கண்டிப்பாக நான் கொண்டு போகிறேன், கண்டிப்பாக நான் பரிசீலிக்கிறேன், கண்டிப்பாக நான் சொல்கிறேன். நான்.